பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் என்றதான தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நேற்று தினத்தில் நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் கூட ஏசாயாவினுடைய மற்றொரு தீர்க்க தரிசனம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்ததான அவர் உரைத்த மற்றொரு தீர்க்க தரிசனத்தை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தீர்க்க தரிசனம் எங்கே இருக்கிறது? இவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து அவர் என்ன சொல்லுகிறார்? நேற்றைய தினத்திலே நாம் இம்மானுவேல் என்றதான தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்தோம். இன்றைக்கும் கூட வெளிச்சம் என்றதான தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து அதிகமாய் தீர்க்க தரிசனம் உரைத்த பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளிலே ஒருவராய் காணப்படுகிறார். இவர் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து இவர் என்ன சொல்லுகிறார்? வாசிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். இருளில் இருக்கிற ஜனங்கள், இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை பாருங்க, இந்த இடத்துல வசனம் என்ன சொல்லுகிறது? இருளில் நடக்கிற ஜனங்கள் மரண இருளில் தேசத்தில், மரண இருளின் வாசம் தேசத்தில், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் இருளில் நடக்கிறார்கள். ஒரு தேசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள் அவர்கள் இருளில் இருக்கிறார்கள். மரண இருளின் தேசத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். எந்த தேசத்தை குறித்து அதை சொல்லுகிறது? ஏன் அந்த தேசம் இருளாய் இருக்கிறது? ஏன் அந்த தேசம் மரண இருளாலே நிறைந்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அது வேற எதுவுமே, அது வேற எந்த தேசம் அல்ல பிரியமானது பிள்ளைகள். அந்த தேசம் பாருங்க, நான் வாசிக்கிறேன் உங்களுக்கு. முதல் வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 9:1. ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டிருப்பதில்லை. ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும் உள்ள புறஜாதியருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்தில் மகிமைப்படுத்துவார். பாருங்க, செபுலோன் நாடு நப்தலி நாடு என்று சொல்லி நாம் இந்த இடத்துல முதலாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். இந்த செபுலோனும் நப்தலியும் யாரு? இஸ்ரவேலுடைய 12 கோத்திரத்துல 2 கோத்திரங்கள். அன்பார்ந்த பிள்ளைகள், இவைகள் எப்படி புறஜாதியாருடைய தேசமாக மாறினது என்று சொல்லி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அவர்கள் கர்த்தரை விட்டுவிட்டு அந்நிய தெய்வங்களை அவர்கள் சேவிக்க ஆரம்பித்தார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, இந்த இடத்துல, அதாவது செபுலோன் நப்தலி என்கிறதான இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது விக்கிரக ஆராதனை அந்த நாட்களிலே ரோமர்களுடைய தேவதைகளுக்கு அதிகமான கோயில்கள் பலிபீடங்கள் இருந்த ஒரு இடம்தான் இந்த இடம். இந்த செபுலோன் நப்தலி கோத்திரங்கள் இருந்ததான இடம்.
ரோமர்கள் அதிகமாய் தங்களுடைய தேவதைகளை வணங்கினதான ஒரு இடம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மூன்று முக்கியமான ரோம தேவதைகளை குறித்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதலாவதாக ஜியூஸ். இது பார்ப்பதற்கு ஒரு எருது உருவத்தில் இருக்கும். இதுதான் ரோமர்களுடைய பிரதான தெய்வம், ஜியூஸ் என்கிறதான பிரதான தெய்வம். அடுத்தது நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னால் பாய்சீதோன் என்றதான ஒரு தெய்வம். இந்த பாய்சீதோன் புயலையும் இயற்கையையும், அந்த கடல், இயற்கை, அந்த காற்று, இந்த புயல்கள், இவைகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொண்டிருப்பதாக ரோமர்கள் நம்பினார்கள். எனவே இவர்கள் கலிலேயா கடலிலே பிரயாணம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் அந்த பாய்சீதோன் என்கிறதான தேவதையை கும்பிட்டு விட்டு தான் என்ன செய்வார்கள் சொன்னால் அடுத்து தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பிப்பார்கள். இப்போ பாய்சீதோனுடைய அந்த தேவதைக்கு பலியிட்டா இந்த மற்ற தேவதை, அந்த பெரிய தேவதை சும்மா இருக்காது. பெரிய தேவதை ஜியூஸ் சும்மா இருக்காது. ஸோ அதற்கும் ஒரு பலியை போடு, அதற்கு ஒரு பூஜையை போடு. அதை முடிச்ச உடனே அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொன்று ஏட்ஸ் என்கிறதான தெய்வம். இது பாதாள தேவதை என்று சொல்லுகிறார்கள். ரோமர்களுடைய பாதாள தேவதை ஏட்ஸ் என்கிறதான தெய்வம். அவ பாருங்க, இந்த மூன்று இந்த தெய்வங்களும் தான் அந்த ஏரியாவை, அந்த பகுதியை ஆளுகை செய்து கொண்டிருந்தது. எனவே அந்த செபுலோன் நப்தலி தேசத்து அந்த இடத்துல, அந்த நாட்டில் புறஜாதிகள் அதிகமாக இருந்தார்கள், கிரேக்கர்கள் அதிகமாய் குடியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அது பக்கத்துல கடலோரத்தில் இருக்கிறதுனால அவர்கள் ரோம தேவதைகளுக்கு, தேவர்களுக்கு அதிகமான பலிப்பீடங்களை, கோயில்களை எழுப்பினார்கள். எனவே அந்த இடம் எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா இருளாலே சூழப்பட்ட ஒரு இடமா இருந்தது. மரண இருள் நிறைந்த ஒரு இடமாக அந்த தேசம் இருந்தது. இப்போ என்ன நடக்குது பாருங்க, அந்த ரோம தேவதைகளுடைய ஆவிகள் கிரியை செய்து கொண்டிருந்ததான அந்த தேசத்தை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்திலே குடியிருக்கிறவர்கள் வெளிச்சம் உதித்தது. இந்த வெளிச்சம் யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம பார்க்கும்போது மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பகுதிக்கு ஊழியம் செய்ய போகிறார். நீங்க 4ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கலிலேய அந்த பட்டணத்தில் இருக்கும் அந்த இடத்துல அந்த செபுலோன் நப்தலி தேசத்திற்கு அவர் செல்லுகிறார். அப்பொழுது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிரசங்கிக்கிறார், அவர் ஊழியம் செய்கிறார். அப்பொழுது மத்தேயு சொல்லுகிறார், இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் சொல்லப்பட்ட வசனம் நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ என்ன, யூதர்கள் பெரும்பாலும் அப்படிப்பட்ட இடங்களுக்கு சாதாரணமாக அவர்கள் போக மாட்டாங்க. போனாலும் அவர்களை பெருசாக வந்து கணக்கெடுக்க மாட்டாங்க. இவர்கள் இருளில் இருக்கிற ஜனங்கள்னு சொல்லி அவர்களை பெருசாக கணக்கெடுக்க மாட்டாங்க. அவர்களை ஓரமாக ஓரங்கட்டி விட்டுவிட்டு இவர்கள் தங்களுடைய வேலைகளை பார்ப்பார்கள். அப்போ ஒரு ஒதுக்கப்பட்ட நிலையிலே அவர்கள் வாழ்க்கை இருந்தது. மரண இருள் நிறைந்த அசுத்த ஆவிகளுடைய அதிகாரம் ஆளுகை நிறைந்ததாய் அந்த தேசம் காணப்பட்டது. மரண இருளின் பிடியில இருக்கிறவர்களை விடுவிக்கும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு அந்த இடத்திற்கு செல்லுகிறார். <clears throat> அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதன் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்ளுகிறோம்? இயேசு கிறிஸ்து எதற்காக அந்த உலகத்தில் பிறந்தார் என்று சொன்னால், பிசாசின் ஆளுகையிலே மரண இருளிலே இருக்கக்கூடியதான உங்களையும் என்னையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்படிக்கு, ஒளியாகி அவரிடத்திற்கு இழுத்து கொள்ளும்படிக்கு, நம்முடைய வாழ்க்கையை வெளிச்சமாய் மாற்றுவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு அவர் பிறந்து அந்த தேசத்திற்கு அவர் சென்ற பொழுது அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய விடுதலை கிடைத்தது. யோசிச்சு பாருங்க, எத்தனை பேருக்கு அந்த தேசத்தில் அசுத்தாவிகளின் பிடியிலிருந்து விடுதலை கிடைச்சிருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அந்த லேகியோன் பிசாசு பிடிச்சவன் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை பாருங்க, அவனுக்கும் ஒரு விடுதலை கிடைச்சிச்சு இல்லையா? ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுத்தாரே. யோசித்து பாருங்க அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இருளில் இருக்கக்கூடிய உங்களையும் என்னையும் விடுவிக்கும்படிக்கு, ஒளியாகிய தம்மிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படிக்கு, இருள் நிறைந்த நம்முடைய வாழ்க்கையை ஒளியுள்ளதாய் மாற்றும்படிக்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார். அதுதான் கிறிஸ்துமஸ் என்று சொல்லி நாம் கொண்டாடுகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளை, இந்த ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்லுகிறார்? உங்கள் வாழ்க்கை இருளில் இருக்கும் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையை இருளிலிருந்து வெளிச்சமுள்ளதாய் மாற்றுவதற்காக மேசியா பிறக்கப் போகிறார் என்றதான செய்தியை ஏசாயா முன்னறிவித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் நமக்கு அவர் பிறந்து விட்டார் என்றதான ஒரு நற்செய்தி. அவர்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. நீங்களும் நானும் காத்திருக்க தேவையில்லை என்று சொன்னால் இயேசு நமக்காய் பிறந்தார், அவர் நமக்காய் மரித்தார், அவர் உயிரோடு எழுந்தார், பரலோகத்தில் நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இப்பொழுது நாம் இருக்கிற இடத்துல ஆண்டவராக இயேசுவை நோக்கி கூப்பிடுவோம் என்று சொன்னால் நம்முடைய இருளை அவர் வெளிச்சமாய் மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் உதித்த என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இருளிலே இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே வெளிச்சத்தை கொடுக்கும்படி, இருளை நீக்கி வெளிச்சமுள்ளதாய் அவருடைய வாழ்க்கை மாற்றுவதற்கு நீர் இந்த உலகத்தில் வந்து பிறந்தீர் என்றதான ஒரு நல்ல செய்தியை ஆண்டவர் நாங்கள் கேட்க உதவி செய்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர், யாரெல்லாம் இருளின் ஆளுகையில் இருக்கிறார்களோ அவர்கள் மேல் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய வெளிச்சம் உதிப்பதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் ஆண்டவர் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும். அவர்களை ஆளுகை செய்கிற இருள் இயேசுவின் நாமத்தினால் நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.